டீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்கிற பல பேஷண்ட்ஸ் என்கிட்ட இருக்காங்க. இப்போ நான் மெயினாக அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஏன்னா டீ குடிக்கிறது தப்பு இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிறோம், எப்போ குடிக்கிறோம், எப்படி குடிக்கிறோம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் வயிற்றுல கண்டிப்பாக டீ குடிக்காதீங்க. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சோடனே கண்டிப்பாக டீ குடிக்காதீங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல டீ குடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அசிடிக் இம்பேலன்ஸ் ஏற்படும். சாப்பிட்டு முடிச்ச உடனே குடிக்கிறீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எதுவுமே அப்சர்வ் பண்ணாமல் விட்டுரும். ஸோ இந்த ரெண்டு தவறும் பண்ணாதீங்க. அதே மாதிரி டீ கூட ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். எனக்கு இந்த மாதிரி ரெகுலர் பேசிஸில் நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதனால நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் வந்து பின்னாடி வரும். காலையில் எந்திரிச்சோடனே டீ கூட ஒரு 4-5 பிஸ்கெட் சாப்பிட்டா தான் எனக்கு டீ குடிச்ச மாதிரி இருக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது லேட்டரான் பயங்கரமான டீஹைட்ரேஷனை காஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அசிடிட்டி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி ஈவினிங் டைம் டீ கூட பஜ்ஜி போண்டா இல்லாமல் என்னால் டீ குடிக்கவே முடியாது, என்னோட நாளே முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட லிவருக்கு நீங்கள் பயங்கரமான கெடுதல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு அதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ டீன்றது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேநீர் அப்படின்றது தான் டீன் முன்னாடி இருந்தது. அதாவது பால் கலக்காத தேநீர் தான், அதுதான் வந்து முந்தின காலத்துலலாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பால் கலந்து நமக்கு டீ காஃபி எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சு அதனால நிறைய ஹெல்த் ஹசார்ட்ஸ் தான் நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக சொல்றது acidic imbalance, gastric discomfort, ulcer issues, constipation issue. இதெல்லாம் எதனால வருதுன்னு கேட்குறீங்கன்னா இந்த கான்ஸ்டண்ட்டாக டீ கூட முறுக்கு இல்லை பஜ்ஜி பிஸ்கெட்டு இல்லை ரஸ்க் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது. இன்னும் சிலர் வந்து குழந்தைங்களுக்கு டீயில் பன்னு வச்சு கொடுப்பாங்க. அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும். ஏன்னா இந்த டீ உள்ளே போகிறது மட்டும் இல்லாமல் இந்த பன்னும் சேர்த்து போகும்போது பயங்கரமான டீஹைட்ரேஷன் ஏற்படுத்தும். அதனால குழந்தைக்கு இன்டெஸ்டைனில் இருக்கிற அந்த நீர் சத்து எல்லாமே குறைஞ்சு அந்த ஹார்ட் ஸ்டூல்ஸாக வெளியில் வரும். குழந்தை ரொம்ப கஷ்டப்படும் மோஷன் போகும்போது. ஸோ தயவு செஞ்சு அந்த தப்பும் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தைங்களுக்கு டீ கொடுக்கறதே அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் டீ குடிக்கிறீங்க இல்லை எனக்கு குடிச்சு தான் ஆகணும்னா இன்னிலிருந்து ஒரு அளவு குறைக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. நிறைய டீ குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 2 கம்மி பண்ணிக்கோங்க. அதுலேயுமே குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கோங்க. இப்படி கிராஜுவலாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த் ஹசார்ட்ஸ்லேருந்து நமக்கு தப்பிக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச டீ பிரியர்கள் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு உடனே ஷேர் பண்ணி இப்போவே அவங்கள அலர்ட் பண்ண சொல்லுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்படுதுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.